வணக்கம். ஆகஸ்ட் பத்தொன்பது ஆவணி மாதம் பௌர்ணமிங்கிறதுனால நாளைக்கு வந்து திருச்செந்தூர் எல்லோரும் வருவீங்க முருகனை தரிசிக்க. அப்படி வர்றவங்களுக்கு முக்கியமான தகவல், நீங்கள் பஸ்ஸுலேயோ இல்லை கார்லேயோ வந்தால் திருச்செந்தூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து போக்குவரத்துலாம் நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோவிலேயோ இல்லை நடந்து தான் பயணம் செய்யணும். அதுக்கு தக்கன உங்களுக்கு அத்தியாவசிய தேவை என்னவோ தண்ணி, சாப்பாடு எல்லாம் மேக்ஸிமம் நீங்களே கொண்டு வந்துடுங்க. ஏன்னா அங்கே வந்து நீங்கள் காசு கொடுத்தாலும் நீங்கள் நினச்ச நேரத்துக்கு கிடைக்காது. அதனால் அதெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு வந்துடுங்க. திருச்செந்தூர் வர்ற ஓட்டுநர் உறவுகளுக்கு, அதாவது நாளைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வர்ற ஓட்டுநர் உறவுகளுக்கு உங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணிலாம் நீங்கள் வரும்போதே மேக்ஸிமம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்துடுங்க. இங்கே வந்துட்டால் உங்களுக்கு வந்து நினச்ச நேரத்துக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால் தயவுசெய்து எப்படி கொண்டு வந்துடுங்க, கொண்டு வர்றதுக்கு பாருங்கள். நீங்கள் உங்கள் வண்டியில் பயணம் செய்கிற பேசஞ்சர்கிட்டையும் சொல்லுங்கள், சாப்பாடு தண்ணிலாம் அங்கே வந்து எல்லாம் அதிகமாக இருக்கும். இன்னொன்று நீங்கள் நினச்ச நேரம் கிடைக்காது. இல்லை எல்லாம் பாதுகாப்பாக வந்துட்டு போங்க. வாழ்த்துக்கள்.